நமக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணணும்னா ஒரு பசியா இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஒரு அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரங்கிறதுலாம் வந்து அதிகபட்சம் தான், ஓகேவா? ஆனா ஒரு ஒரு மணி நேரமா வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒரு தோசை கடையா ஈரோட்ல வந்து ரீல்ஸ்லாம் பார்த்தாலும் செம்ம ஃபேமஸா இருக்கு, கண்டிப்பா நம்ம அங்க போகணும்னு சொல்லி கூப்பிட்டா. நாங்களும் அந்த தோசை கடையை வந்து சந்து பொந்தாலும் அவளுக்கு அட்ரஸ் சொல்ல தெரியல, அது வேற விஷயம், இதுல வேற எல்லாருக்கும் பசி வேற. சரி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு கடைசியா அந்த கடையை கண்டுபிடிச்சிட்டோம். Dosa Monisha?
Shawarma dosa, அப்புறம் ஹரியாலி சிக்கன் dosa,
ஆ சவரம்.
பச்சை கலர்ல இருந்துச்சு
butter chicken dosa.
Okay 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 okay.
தோசையே, பச்சை கலர்ல இருந்துச்சு.
வீட்டில் போய் பத்து ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்கி ஊட்டுறதை விட்டுட்டு, சாரி ஊற்றி சுட்டு சாப்பிட்றதை விட்டுட்டு ஒரு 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 மணி நேரமா அந்த கடையை தேடி அட்ரஸ் சொல்ல தெரியல, அதாங்க வேற விஷயமே, அதான் கடுப்பாயிடுச்சு. சரி ஓகே போய் சாப்பிட்டுட்டு
சொன்னாலும் அவளுக்கு ஓட்ட தெரியல.
இதெல்லாம் இங்க கேட்டாங்களா, என்னைய கேவலப்படுத்துறதுக்குனே அதுல ஒரு ஒரு கேங்ல ஒரு திருப்பானா அது வந்து என்னோட பூஜா மட்டும்தான்.
சத்தியமா எனக்கு தெரியல.
சரி ஓகே கடையை பார்த்துட்டு தோசை வாங்கிட்டு வீடியோக்கு வரோம்.
கடையை பார்த்துட்டு கண்டுபிடிச்சு
இதுல தாண்டி சத்தம் கேக்குது.
ஃபைனலி அந்த கடையை ரீச் பண்ணிட்டோம். சந்தோஷமா ரெண்டு பேருக்கும்?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
நான் பேசவே இல்லையே.
பேசு நீயும்.
Happy me.
என்ன தோசை சொல்லியிருக்கோம் நம்ம?
நீ மதுரை ஸ்பெஷல் நெய்க்கார தோசை.
பட்டர் சிக்கன் தோசை, நெய்க்கார தோசையா கறி தோசையா?
மதுரை ஸ்பெஷல் கறி தோசை.
கறி தோசை.
சரி, இப்ப திருப்பி கிளிப் பண்ணு.
திருப்பி கிளிப் எல்லாம் இல்ல, ஸ்டோரேஜ்ல கொன்றுவேன். தோசை வந்ததும் சாப்பிட்டுட்டு சொல்றோம். இதுல ஆக்சுவலா இந்த கடையில வந்து நிறைய யூடியூபர்ஸோட போட்டோஸ்லாம் இருக்கும்னு சொன்னாங்கல்ல,
ஆமா, முன்னாடியே வச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
எங்க காணோம்?
அதான் அங்க வச்சிருக்காங்க.
பாக்குறதுக்கே பயங்கர நாக்கு ஊறுது. இந்த ஒரு தோசைக்காக ரெண்டு ஜீவன்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
குண்டூர் நெய்க்கறி தோசை.
என்ன தோசை?
குண்டூர் நெய்க்கறி தோசை. ஸ்மெல் நல்லா இருக்கு.
ஜிம்மோட காஸ்டியூமு, ஜிம்முல இருந்து வந்துட்டு குண்டூர் நெய்க்கறி தோசை கேக்குது பூஜாவுக்கு. குண்டூர்.
எவ்வளவு work out, heavy work out தெரியுமா?
ஆமா ஆமா ரொம்ப சாப்பிடு.
நீ பார்த்தல.
ஆமா பார்த்தேன் பார்த்தேன். எப்படி மோனிஷா?
நைஸ் டி, ரொம்ப நல்லா இருக்கு.
சத்தியமா இருக்குடி.
சத்தியமா
வந்து ஆந்திரா பட்டர் சிக்கன், இதையும் ஒரு ட்ரையல் பார்த்துருவோம்.
ஹெல்தி தான், கார்பு பிளஸ் சிக்கன்.
ஆமா ஆமா ரொம்ப ஹெல்தி தான்.
ஆயில் ஃபேட் சொல்ல.
நீங்களா சீட் பண்ணாலும் போடு,
என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா?
நான் சொல்லிக்கிறேன்.
மோனிஷா இது என்ன தோசை? இதுதான் தோசை.
எங்க நானும் சாப்பிட்டு வச்சுருவேன். என்ன ரியாக்ஷன்
போதும் மோனிஷா.
நல்லா இருக்கு பாரு, காலி ஆயிடுச்சு தட்டே.
ஆஹ் உண்மையாவே இந்த கடை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈரோட்ல ஃபயர் சர்வீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கு இந்த கடை. ட்ரை பண்ணி பாருங்க.